என்னத்தை பற்றி ஜோதிச்சு கொண்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்படி ஒரு கட்சி நம்ம நாட்டில் இருக்குமா அப்படின்னு தான் ஜோதிச்சு கொண்டிருக்கேன். எப்படி ஒரு கட்சிடா அப்படின்னு கேட்குறீங்களா? விளங்குது. அந்த கட்சி கண்டு ஒரு தலைவர் இருப்பார். ஆனால் அவர் தான் அந்த கட்சியோட தலைவர்ன்றதை நாங்கள் எழுதி ஞாபகம் வச்சிருந்தா தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. நாங்கள் மட்டும் இல்லை, அவரே எழுதி ஞாபகம் வச்சிருந்தா தான் அவருக்கே ஞாபகம் இருக்கும், நான் தான் இந்த கட்சியின் தலைவர் என்று. ஆனால் அந்த கட்சியில் இன்னொருத்தர் இருப்பார். அவர் தான் கட்சியில முடிவெல்லாம் இருப்பார். ஆனால் கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதன்படி நான் செயல்படுறேனப்பா அப்படின்னு சேஃபாக சொல்லுவார். ஆனால் அவர் தான் முடிவெடுப்பார். இப்படி ஒரு கட்சி எங்கிற நாட்டில் இருக்க சந்தர்ப்பம் இல்லை. அப்படி இருந்தாலும் தமிழ் கட்சிகள் அது இருக்க சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் ஒருவேளை இருக்குமோ? அப்படி உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கருத்து பெட்டியில போட்டு போங்க என்ன கட்சின்னு. அந்த எதுக்கப்பா இவ்வளோ நேரம் வெயிட் பண்றீங்க? நீங்க தைரியமான ஆளாச்சு, கருத்து பெட்டியில போட்டு போங்க.